போல இளங்கலைஞர் மன்றம் என்ற அந்த பதத்துக்கு ஏற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாதாந்த இசை விழா உண்மையிலேயே நாடகம் என்பது யாரும் நடிக்கிறது. அதிலும் இரண்டு வகை நாடகம், ஒன்று கூத்து, இரண்டாவது இசை நாடகம். இசை நாடகத்தின் மிகப்பெரிய பலம் சாரீர பலம். இந்த சாரீர பலம் இல்லாமல் இசை நாடகத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. உண்மையிலேயே பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் மெய்சிலிருப்போம். ஒவ்வொருவரும் அந்த உணர்வை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இந்த மாதாந்த இசை விழாவில் இந்த இத்தனை கலைஞர்களுடைய ஆற்றல் ஆளுமைகளையும் நாங்கள் கண்டுகளித்தோம். அந்த வகையில் இந்த கலைஞர்களுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய களத்தை கொடுத்துள்ளோம் என்ற ஆத்ம திருப்தியோடு இந்த கலைஞர்களை கௌரவிக்குமாறு நமது மன்ற தலைவர்களை அரங்கிற்கு அழைக்கின்றேன். அவர்கள் வழங்கிய பக்தநந்தனார் இசை நாடகம். இதில் நந்தனாராக வீரகேசன் பைரவி அவருக்கு உங்கள் கரகோஷம். அந்தனராக நகுலேஸ்வரன் தனுஷியன், பெரியப்பாவாக சிவதீபன் பிரணவி, சிவபெருமானாக ஆதவன் பிரித்திகா மற்றும் வயலில் வேலை செய்யும் நடிகர்களாக சிவசுதன் தஸ்மிகா, தினேஷ் தியஸ்மிகா, சிவதீபன் அஸ்மிதன், பவளகாந்தன் ஆருஷன் மற்றும் தவசீலன் பூர்வீகன். இந்த இசை நாடகத்தை அழகுற நெறியாக்க செய்து நமக்கு அளிக்கை செய்த ஞானேந்தல் நிமையூர் மாவண்ணா நானா பரமேஸ்வரன் அவர்களுக்குரிய கௌரவம் இப்பொழுது இடம்பெறுகிறது. ஹார்மோனிய வீணா குயிலன், மிருதங்கம் வாசித்த இசை நாடகத்துக்கென்றே ஒரு தனித்துவமான முத்திரை பதித்த மூத்த கலைஞன் காரா முருகையா அவர்கள். எங்கள் உள்ளங்களை நிறைவாக மகிழ்வித்து ஒரு அருமையான ஆற்றுகையை சமர்ப்பித்த அனைத்து கலைஞர்களுக்கும் இளங்கலைஞர் மன்றம் சார்பாக நன்றியை கூறுகிறோம். நிகழ்வின் நிறைவாக நன்றி உரை நன்றி உரையினை நல்குமாறு நமது மன்றத்தின் உப செயலாளர்.
சிறப்புற அமைய எமக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலிலே நன்றியை தெரிவித்து, இன்றைய இந்த மாதாந்த இசை விழா இசை விழாவானது இரண்டு இசையரங்குகளை உள்ளடக்கியதாக அமைந்திருந்தது. இந்த இசை விழாவிலே இந்த இசை விழாவினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற எமது இளங்கலைஞர் மன்ற தலைவர் கவிஞர் தானா ஜெயசீலன் ஐயா அவர்களுக்கு எமது நன்றிகளை கலைஞர்கள் சார்பில் தெரிவிக்க வேண்டும் முதலில். ஏனென்றால் இந்த மன்றம் இப்போது ஆரம்பித்து பல வருடங்களாகி இன்று இந்த இசை விழாவானது கலைஞர்களை, அவை உறுப்பினர்களை மற்றும் ரசிக பெருமக்களை இணைத்து மிகவும் ஓர் எடுத்துக்காட்டான விழாவாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அவா கலைஞர்கள் மத்தியிலும் மற்றும் இந்த நிறுவனத்திலே ஆர்வமுள்ளவர்கள் மத்தியிலும் இசை ஆர்வலர்கள் மத்தியிலும் இருந்த வேளை இந்த நிலையத்தினை, இந்த இசைக்கலை மன்றத்தினை தலைமை தாங்கி மிகவும் திறம்பட இந்த மாதாந்த இசை விழாவை நடாத்துவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எமது தலைவர் ஜெயசீலன் ஐயா அவர்களுக்கு முதலில் நன்றியை கூறி, இந்த விழாவிலே இறைவணக்கம் இசைத்த இளங்கலைஞர் மன்ற மாணவர்கள் மிகுந்தன் அக்ஷரா அவர்களுக்கும், தமிழ்தாய் வாழ்த்து இசைத்த முரளிதரன் அகரன், மிகுந்தன் அக்ஷரா மற்றும் ஜெயசீலன் ஆருசன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அத்துடன் இன்றைய இந்த இசை விழாவிலே இசையரங்கு நிகழ்வினை நிகழ்த்திய குரலிசை மாணவன் சற்குணராஜா சத் ஜதுர்சன் அவர்களுக்கும், அணிசை கலைஞர்களாக வயலின் இசைத்த திரு கேதீஸ்வரன் வேலதீபன் மற்றும் தண்டுமை வாத்தியத்துடன் அந்த வாத்தியத்தை அழகுற இசைத்த திரு அருமைநாதன் சண்முகப்பிரியன் மற்றும் கஞ்சிரா வாத்தியத்தினை இசைத்த திரு பாலசுந்தரம் ஞானவேல் மற்றும் நாம்புலவு வாத்தியத்தினை இசைத்த நித்யானந்தன் மோகனதர்சன் அவர்களுக்கும் எமது மன்றம் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக மிகவும் அழகுற இசை நாடகத்தினை இங்கு வழங்கிய நீர்வை கந்தன் புராண இதிகாச பாடசாலை மாணவர்கள் மிகவும் அழகாக பக்தநந்தனார் நாடகத்தினை இந்த அரங்கிலே நிகழ்த்தி காட்டினர். அவர்களுக்கும் இந்த நாடகத்தினை நெறியாள்கை செய்த ஞானேந்தர் மானா பரமேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், இந்த நாடகத்திற்கு அணிசை கலைஞர்களாக மிருதங்கம் இசைத்த கா முருகையா அண்ணன் அவர்களுக்கும், கார்மோனியம் இசைத்த குஜிலன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அத்துடன் இந்த மன்றத்தின் செயற்பாடுகளுக்கு முன்னின்று உழைத்தவரும் நிறுவனருமான இன்னிசைவேந்தர் ஐயா பொன் சுந்தரலிங்கம் ஐயா அவர்களையும் இந்த இடத்திலே நினைவு கூறுகின்றோம். அவருடைய வழிகாட்டலின் கீழ்தான் இந்த மன்றம் மிகவும் ஆரோக்கியமாக பல கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணக்கருவிலே நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூறி, மற்றும் எங்களோடு நின்று எமக்கு வழிகாட்டி இந்த மன்றத்தை இயக்கும் இன்னும் ஓர் ஓர் ஆசான் காப்பாளர் கலாநிதி ஆர் குருகுலன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி, எமது மன்ற ஆலோசக உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் முகாமைத்துவ குழு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறி, இந்த மன்றம் சிறப்புற இயங்கினால் மட்டுமே இவ்வாறான இசை நிகழ்வுகள் மற்றும் இசை வகுப்புகளை நிகழ்த்தி எமது மாணவர்களை இந்த மன்றத்தினூடாக கலை உலகிற்கு பிரவேசிக்க முடியும். ஆகவே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி, மற்றும் இந்த இசை விழாவிற்கு ஒளியுரை வழங்கிய குமணன் அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை கூறி, இந்த யாராவது நன்றி கூற தவறியிருந்தால் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது நன்றியை கூறி எனது நன்றி உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி.